வீட்டுக்கார யாரும் அடிச்சு போட்டாங்களாம இருக்காரு எங்க இருக்காரு டாக்டர் என் வீட்டுக்கார் போயிட்டு வரல தைசு சொல்லுங்கய்யா இப்போதைக்கு ஒண்ணு ஆபத்து இல்லமா ஆனா இதே இதுல பலமா அடிபட்டு இருக்கு உடனடியா

தெய்வத்தோட விழுந்து விட எனக்கு வேற தெரியலம்மா என்னம்மா சொல்றீங்க பெத்தவங்களும் கூட பிறந்தவங்களும் இருந்தும் நானும் காரணம் மத்தவங்க விருப்பம் இல்லாம நான் கல்யாணம் செஞ்சுக்கிட்டதுனால என் புருஷன் எனக்கு எந்த குறையும் இல்லாம காப்பாத்தினாரு எதிர்பாராத விதமா தொழில நஷ்டம் ஏற்பட்டது எங்க வாழ்க்கையில வறுமை புகுந்தது பணத்தை சம்பாதிக்கணும் குடும்பத்தை காப்பாத்தணுங்கிற ஏற்பட்டது அதனால என் புருஷனுக்கு சமுதாய விரோத கும்பலோட தொடர்பு ஏற்பட்டுச்சு இருக்கிற ஒரிஜினல் சிலைக்கும் நீ செஞ்சிருக்கிற போலீஸ் சிலைக்கும் என்னாலயும் வித்தியாசம் பிடிக்க இல்லையா ஐயாயிரம் ரூபா பேசல நன்றிங்க என் வாழ்க்கையில ஒரு தப்பான காரியத்துக்கு நான் உடனே இருக்கிறது இதுதான் முதல் தடவை அதுக்கு காரணம் என் குடும்பத்துல ஏற்பட்ட திடீர் வறுமை வறுமை வரலைன்னா இந்த நாட்டுல பலவருடைய திறமையே வெளியே தெரியாம போயிருக்குமே உதாரணத்துக்கு கஷ்டம் உன் திறமை எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி டூப் சலையில செஞ்சுக்கிட்டே இரு உன்னை டாப்ல கொண்டு வச்சிடறேன் சரி ஆ சிரிச்சுக்கிட்டே போ விஸ்கி விஸ்கி கோல் விஸ்கி இந்த வண்டியை தள்ளன ஒண்ணு ஐஸ் விக்கிறேன் ஞாபகம் வந்துருச்சு இந்த வர்றேன் தெருவுல ஐசு ஊத்துட்டு இருக்கலாம் கொண்டாந்து வச்சுட்டு பெரிய சிரமமா இருக்கு தெரியாதா ஆரம்ப காலத்துல பீடி வித்துக்கிட்டு இருந்தீங்க

நீங்க சரியான ஆளா இருந்தா என் ஆடுங்க பாக்கலாம் நீங்க ஒரு கால ஆடுங்க நான் காலே இல்லாம ஆடுவேன் எங்க இது அப்படியே வத்திர போறீங்களா இதெல்லாம் டூப் சிலையா இதெல்லாம் கோயிலுக்கு போயிரும் அங்க இருக்கிற ஒரிஜினல் சிலை எல்லாம் இங்க வந்துரும் ஜாக்கிரதைங்க இங்க இருக்க சாமிகளுக்கு எதுக்காவது கோபம் வந்துச்சு நாம குளோஸ் நீங்க குளோஸ் இல்ல பார்வதி பார்வதி அம்மா கோவிலுக்கு போயிருக்காங்க பா உன்ன தனியா அப்படி போக மாட்டாளே நான்தா நீ பயப்படாம போமா நாங்க வீட்டுக்கு காவலுக்கே சொல்லி அமைச்சேன் அப்படியா ஏன் பா தப்பு பண்ணிட்டியா இல்லையே

என்ன மன்னிச்சிருமா என்னங்க என்ன நடந்தது செய்யக்கூடாது தப்பா செஞ்சிட்டேன் பார்வதி இது பாவப்பான இனிமே இது எங்கிட்ட இருக்கக்கூடாது என்ன சொல்ற தயவுசெய்து இதை மன்னிச்சிடுங்க

ரத்தன எவ்வளவு சுருக்கமா சொல்றான் பாத்தியாங்க ரத்தன ரத்தனோ ரெண்டுல ஒண்ணு நீயே முடிவு பண்ணிக்க இந்த போலீஸ் எல்லாம் வேணுமா

உங்களை வரவேற்க ஒரு கூட்டமே நிற்குது போதும் உனக்கு என்ன திமுறை பணத்தை கொண்டு போய் வீட்டை 力。 இனிமே நமக்கு கவலை இல்ல பணம் ஓடுங்களா பணத்தை எடுக்கிற மாதிரியே வச்சிருக்கேன் சிக்கல் பண்றான் என்ன சிரிச்சா நான் திரும்பி வாழணும்னு நினைச்ச ஒரே காரணத்துக்காக என் புருஷ சாவோட போராடிட்டு இருக்காரு அவர் உயிர் காப்பாத்த சக்தி உங்களுக்கு மட்டும் தான் இருக்குன்னு எல்லா டாக்டர்ஸும் சொல்றாங்க அம்மா என்ன கை விட்டுடாதீங்க உங்களை கையெழுத்து கும்பிடுற என் மாங்கலத்தை பாத்துங்கம்மா இப்படி இருக்கட்டான சூழ்நிலை நான் சந்திக்கவே இல்லை ஒரு உயிரை காப்பாத்துற சக்தி இருந்தோம் காப்பாற்ற முடியாதவளா இருக்கனே

ஒரு பொன்னோட மாங்கல்யம் காப்பாத்தப்படணும் நீங்க டாக்டர் ராஜேஸ்வரை அனுப்பியே தீரணும் ராஜேஸ்வரி காரணமே இல்லாம தன்கிட்ட ட்ரீட்மெண்ட் தான் ஜெயிலுக்கு வந்தாங்க அப்படிப்பட்டவங்க ஒப்படைக்க முடியும் ஏதாவது விபர்தி நடந்து போச்சு உங்க முயற்சிக்கு என்னோட முற்றுப்புள்ளி வச்சுங்க